ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற இறை வார்த்தையால் தூண்டப்பட்டு தன் வாழ்வை நற்செய்தி பணிக்காய் முழுமையாய் அர்ப்பணித்தவர்தான் புனித சவேரியார். இவர் ஆயிரத்து ஐநூற்று ஆறாம் ஆண்டு ஸ்பெயின் தேசத்தில் ஏப்ரல் ஏழாம் தேதி புகழ்மிக்க அரண்மனையில் பிறந்தவர். ஒன்பதாவது வயதிலேயே தந்தையை இழந்த இவர் தாயின் பராமரிப்பிலேயே அரண்மனையில் படித்து வளர்ந்தார். ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி படிப்பிற்காக பாரிஸ் சென்று பதினோரு வருடங்கள் தத்துவம் மற்றும் கலைத்துறையில் முதுகலை பட்டம் பெற்று ஆயிரத்து ஐநூற்று முப்பது முதல் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு வரை பேராசிரியராக பணியாற்றினார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற இறைவார்த்தையால் தூண்டப்பட்டு பின்பு இயேசு சபையில் இணைந்து ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு முதல் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு வரை இறையியல் பயின்று இறைவன் இயேசுவுக்கு தொண்டு செய்ய விரும்பினார். இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்காக கண்டம் விட்டு கண்டம் போய் முன்பின் அறியாத இடத்தில் தங்கி ஊழியம் செய்ய வேண்டும் என்ற பாரத்தோடு இயேசு சபையில் இணைந்து ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி Goa வந்தடைந்தார். முதல் நான்கு மாதங்கள் Goa விலும் பின்னர் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழக கடற்கரை கிராமங்களில் தனது இறைப்பணியை சிறப்பாக செய்து வந்தார். புனித பிரான்சிஸ் சேவியர் சுமார் முப்பத்தி நான்காயிரம் மைல்கள் கடல் மற்றும் தரை மார்க்கமாக பயணம் செய்து இறைப்பணியை செய்துள்ளார் என்று அவரை குறித்த ஆய்வு நூல்கள் கூறுகின்றன. பல்வேறு கால சூழ்நிலைகளில் தனிமையாக பயணம் செய்து நற்செய்தி அறிவிப்பு செய்ததாலும் சீதோசன மாறுபாட்டாலும் மிகவும் அவதிப்பட்டார். பலவாறு இன்னல்கள், பசி, பட்டினி, வேதனைகள், கஷ்டங்கள் மத்தியில் நடைப்பயணமாகவே கிறிஸ்துவை அறிவித்து வந்தார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற இயேசு கிறிஸ்துவின் கட்டளைக்கு இணங்க புனித சவேரியார் ஆசியாவின் பல நாடுகளுக்கும் தீவுகளுக்கும் பயணித்தார். நற்செய்தி பணிக்காக Goa வந்தடைந்த பின் இந்தியா, இந்தோனேஷியா, மலாக்கா, ஜப்பான் மற்றும் கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு நற்செய்தி எடுத்துச் சென்றார். ஆகையால் பயணிக்கும் குருவானவர் என்று மக்கள் அவரை அன்போடு அழைத்தார்கள். அவரின் அயராத பணியால் ஏராளமான இந்தியர்கள், பிலிப்பினியர்கள், ஜப்பானியர்கள் கிறிஸ்துவம் தழுவினார்கள். தொழு நோயாளிகளை தொட்டு குணப்படுத்தினார். நோயாளிகளுக்கு நலம் தந்தார். செவித்திறன் இழந்தவர்களுக்கு செவித்திறன் தந்தார். பார்வையற்றோருக்கு பார்வை தந்தார். பலரையும் உயிர்ப்பித்து உள்ளார். நற்செய்தி பயணமாக சீன தேசம் நோக்கி பயணிக்கும் போது ஷாங்ஷுவான் என்ற தீவில் நோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி தனது நாற்பத்தி ஆறாவது வயதில் மரணம் அடைந்தார். அவரை அவ்வப்போது கவனித்துக் கொண்டிருந்த ஜார்ஜ் அல்வாரஸ் என்பவர் சீனாவின் அந்த குறிப்பிட்ட தீவிலேயே அவரை அடக்கம் செய்தார். புனித பிரான்சிஸ் சேவியர் முதலில் ஷாங்ஷுவான் தீவிலுள்ள கடற்கரையில் அடக்கம் செய்யப்பட்டார். அதற்கு அடுத்த ஆண்டு கிபி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு புனிதரின் கல்லறையை இடமாற்றம் செய்யும் பொருட்டு அவரின் கல்லறை தோண்டப்பட்டது. அப்போது அவருடைய உடல் அழியாமல் அப்படியே இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டும் அல்லாது அவரின் அழியா உடலில் இருந்து அற்புதமான நறுமணம் வீசியது. பின்பு அவரது உடல் பிப்ரவரி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்றில் ஷாங்ஷுவான் தீவில் இருந்து எடுத்துச் செல்லப்பட்டு இருபத்தி ரெண்டு மார்ச் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று அன்று அன்றைய போர்த்துகீசிய மலாக்காவில் உள்ள செயின்ட் பால் தேவாலயத்தில் தற்காலிகமாக அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அவர் இந்தியாவில் அதிகமாக ஊழியம் செய்ய விரும்பினார். ஆகவே அவரை இந்தியாவில் தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் அவரது உடல் டிசம்பர் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அவரது உடல் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு இந்தியாவில் உள்ள Goa விற்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டது. அவ்வாறாக அவரது உடல் மார்ச் பதினாறு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு அன்று Goa வந்தடைந்தது. புனித பிரான்சிஸ் சேவியர் இறந்து பதினைந்து மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அவரது உடல் Goa வில் வணக்கத்திற்காக முதல் முறையாக வைக்கப்பட்டது. அப்போது ஒரு போர்த்துகீசிய பெண் டோனா இசபெல் கேரம் என்பவர் புனிதரின் திருப்பண்டத்தை நினைவு பொருளாக எடுத்துச் செல்ல முயன்று புனிதரின் வலது காலில் உள்ள சிறிய விரலை கடித்து எடுத்தார். அப்பொழுது விரல் பகுதியிலிருந்து உயிருள்ள உடலில் இருந்து இரத்தம் வெளிப்படுவது போன்று இரத்தம் வெளிப்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அதிகாரிகள் நடந்ததை அறிந்து புனிதரின் கால்விரலை அப்பெண்மணியிடமிருந்து சேகரித்து அதை பின்னர் புனிதரின் சொந்த ஊருக்கு திருப்பண்டமாக எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு இறைமக்களின் வணக்கத்திற்காக அங்கே ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அது முதல் புனிதரின் திருவுடலை திருப்பயணிகள் தொடுவதை தடுக்கும் பொருட்டு ஒரு கண்ணாடி பேழைக்குள் வைக்கப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ரெண்டில் புனிதர் பட்டத்திற்கு பிறகு அவரது திருவுடல் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி நான்கில் குழந்தை இயேசு பசிலிக்காவிற்கு மாற்றப்பட்டது. இன்று வரை அவரது அழியா திருவுடல் பாதுகாப்பாக ஒரு கண்ணாடி பேழையில் வைக்கப்பட்டுள்ளது. நற்செய்தி அறிவிப்பவர்களின் பாதங்கள் எத்துணை அழகானவை என்பதற்கு ஏற்ப நானிலம் எங்கும் நடையாய் நடந்து நற்செய்தி அறிவித்த புனித சவேரியாரின் பாதங்கள் எத்துணை அழகானவை. சுமார் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் அவரது உடல் இன்றும் அழியாமல் அப்படியே உள்ளது. பல்வேறு ஆய்வாளர்களும் அறிஞர்களும் இவரது உடலை பல்வேறு சோதனைகள் செய்து பார்த்தும் அவரது உடல் இன்று வரை நாற்றம் ஏதும் இல்லாமல் மிகவும் அற்புதமாக இருப்பதை உறுதி செய்துள்ளனர். இதனால் இவரது உடல் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை Goa வில் உள்ள குழந்தை இயேசு பேராலயத்தில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. மேலும் தூய பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களும் காட்சிப்படுத்தப்படுகின்றது. பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் அவரது திருவுடல் இந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு Goa வில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த இவரது திருவுடலை காண உலகம் முழுவதிலும் இருந்து சுமார் எண்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்பயணிகள் Goa வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த காட்சிகளை காணும்போது நாம் ஒன்றை மட்டும் நம் உள்ளத்தில் நினைவில் வைக்க வேண்டும். புனித பிரான்சிஸ் சேவியர் கடவுள் அல்ல, கடவுளுக்கு பணி செய்தவர். ஆம், நாமும் அவரைப் போல இறைமகன் இயேசுவுக்கு பணி செய்வோமாக. ஸ்பெயின் தேசத்தில் பணக்கார குடும்பத்தில் அரண்மனையில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் பல்வேறு பட்டங்களை பெற்று உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும் அவைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு முன்பின் தெரியாத இடத்திற்கு சுமார் முப்பத்தி நான்காயிரம் மைல்கள் பயணம் செய்து தன் வாழ்வை இயேசு கிறிஸ்துவுக்காகவே அர்ப்பணித்து வாழ்ந்தார். நாமும் அவரைப் போல இயேசு கிறிஸ்துவை மட்டுமே முன்னிறுத்தி அவருக்காக வாழ்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.